விவசாயிகள் வந்துட்டு கதறாங்க. அஞ்சுக்கும் பத்துக்கும் பர்சன்டேஜ்ல வந்து நாங்க வட்டிக்கு வாங்கி பண்றோம். இதெல்லாம் ஏன் பண்றோம்னா நம்ம அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி செய்யும், எங்களுடைய கஷ்டத்தை எங்களோட கோரிக்கையை ஏன் இந்த அரசாங்கம் செவி சாய்க்க மாட்டேங்குது ரொம்ப ஆதங்கமா சொல்லியிருக்கு.
இந்த இப்போ ஆளுகின்ற திராவிட உருட்டு மாடல் அரசாங்கம் தான் வந்து விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யலை.
ம்
விவசாயிகளுக்கு தொடர்ந்து துரோகம் இழைத்து கொண்டு இருக்கின்ற அரசாங்கம் தான் இந்த திராவிட உருட்டு மாடல் அரசு. இது நான் ஏன் சொல்கிறேன் என்றால், பத்து சதவீதம் வட்டி வாங்கி பண்றாங்க, நகை அடமானம் வச்சு பண்றாங்க. ஆனா இவங்க நெல் மூட்டைகளை வந்து வாங்குறப்ப இவங்க கொள்முதல் பண்றாங்க இல்லையா, அப்ப ஒரு மூட்டைக்கு ஐம்பது ரூபாய் லஞ்சமாக பெறுகிறார்கள். விவசாயிகளை பற்றியும் விவசாயம் சார்ந்த இதை பற்றி தொழிலை பற்றியும் ஒரு அறியாத புரியாத முதல்வராகத்தான் தமிழக முதல்வர் வந்து இருக்கிறாரு.
ம்
அவருக்கு விவசாய விவசாயத்தை பற்றிய புரிதல் கிடையாது.
ம் ம் ம்
ஆபீசர்ஸ் எழுதி கொடுக்கறத அவர் வந்து வாட்சிக்கிட்டு போயிடுறாரு.
ம்
அதாவது கரும்பு தோட்டத்திலையும் விவசாயத்திலையும் வந்து கான்கிரீட் போட்டு போட்டு ஷூ போட்டுட்டு பேண்ட் ஷர்ட் போட்டு நடந்து போனவர் தான் இன்றைய முதல்வர் அவர்கள். மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விவசாய குறைத்திருக்கும் போது வயலில் வந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வயல்வெளியில இறங்கி போனதையும், ஏன்னா அவர் ஒரு விவசாயி.
ஆ
இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி சென்ற தேர்தலின் போது வந்து விவசாயிகளுக்கு வந்து கடன் தள்ளுபடின்னு சொல்லி தான் ஒரு தேர்தல் வாக்குறுதியில இருந்தது. ஆனா இன்றைய வரையில் வந்து விவசாயிகளுக்கு கடனை வந்து இவங்க வந்து தள்ளுபடியே செய்யலை.
ம். Dinaseval நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல வழக்கறிஞர் வைகை ஆனந்த் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்.
ஒரு நாட்டோட முதுகெலும்பே யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட விவசாயிகளுடைய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா காலங்காலமாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. எந்த அரசு வந்தாலுமே இந்த விவசாயிகள் பிரச்சனை வந்து ஒரு தீராத பிரச்சனையாவே போயிருக்கு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக விஸ்வரூபம் எடுத்திருக்கு. விவசாயிகள் வந்துட்டு கதறாங்க, நாங்கள் நூற்றி ஐம்பது நாள் வயல்லையும் காட்டுலையும் வேலை பார்க்குறோம், எங்கள் வீட்டில் வந்துட்டு இருக்கிற நகைங்கள்லாம் அடகு வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணுறோம், அஞ்சுக்கும் பத்துக்கும் பர்சன்டேஜில் வந்து நாங்கள் வட்டிக்கு வாங்கி பண்ணுறோம். இதெல்லாம் ஏன் பண்ணுறோன்னா நம்ம அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி செய்யும், நம்ம மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்ற ஒரு எண்ணத்தோட தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோம். ஆனால் எங்களுடைய கஷ்டத்தை எங்களோட கோரிக்கையை ஏன் இந்த அரசாங்கம் செவி சாய்க்க மாட்டேங்குதுன்னு ரொம்ப ஆதங்கமாக சொல்லியிருக்காங்க சார்.
அதாவது முதல் இப்போ நீங்கள் சொன்னதில் எந்த அரசாங்கம்னு சொன்னீங்க, அது முதல் தவறு.
ம் ம்
இந்த இப்போ ஆளுகின்ற திராவிட உருட்டு மாடல் அரசாங்கம் தான் வந்து விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யலை.
ம்
விவசாயிகளுக்கு தொடர்ந்து துரோகம் இழைத்து கொண்டு இருக்கின்ற அரசாங்கம் தான் இந்த திராவிட உருட்டு மாடல் அரசு. இது நான் ஏன் சொல்கிறேன் என்றால், காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், அதை தீர்த்து வைத்தது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு.
ம் ம் ம்
அதே மாதிரி டெல்டா மாவட்டங்களை வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு.
ம்
மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து முதல்வராக இருக்கும்போது தான் டெல்டா மாவட்டங்களை வந்து வேளாண் பாதுகாப்பு மண்டலமாக அறிவித்தார்.
ம் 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 ம்
ஓகேங்களா? அதனால் வந்து வேளாண் பாதுகாப்பு வேளாண் பாதுகாப்புக்கும் விவசாயிகளுக்கும் பாதுகாப்பு அரணாக இருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட முதலில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ம் ம் ம்
இப்போ சமீபமாக ஒரு விவசாயி வந்து ஒரு காணொலி வெளியிட்டிருந்தார்.
ம் ம் அது ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட பத்து பத்து நிமிடம் வந்து அவரோட விவசாயிகளோட துயரங்களையும் துன்பங்களையும் அவர் அந்த காணொலியில் வந்து பதிவிட்டிருந்தார்.
ம் ம் ம்
உண்மையாலுமே அதை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப மனசு உருக்கமாக இருக்குது. அவர் அதில் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த ஒரு பயிர் வந்து நாங்கள் விவசாயம் பண்ணுறப்ப இந்த நெல்மணிகளை இது பண்ணுறப்ப நூற்றி ஐம்பது நாட்கள் வந்து அதை வந்து நாங்கள் பயிரிட்டு அதை வந்து நெல்மணிகளாக கொண்டு வரணும்.
ம் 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 ம்
இந்த காலகட்டங்களில் வந்து நாங்கள் வந்து அஞ்சு வட்டிக்கும் பத்து வட்டிக்கும் வாங்கி தான் விவசாயம் செய்கிறோம்.
ம்
அது இல்லாமல் நகைகளெல்லாம் வந்து அடமானம் வைத்து தான் நாங்கள் வந்து பண்ணுறோம்.
ம் ம்
ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு எங்களோட கஷ்டங்களும் துயரங்களும் தெரியவில்லை, பாராமுகமாக இருக்கின்றது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
அதில் இன்னும் ஒரு கொடுமை என்னன்னா, இவ்வளோ அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் வட்டி வாங்கி பண்ணுறாங்க, நகையை அடமானம் வச்சு பண்ணுறாங்க.
ம்
ஆனால் இவங்க நெல் மூட்டைகளை வந்து வாங்குறப்ப இவங்க கொள்முதல் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ ஒரு மூட்டைக்கு ஐம்பது ரூபாய் லஞ்சமாக பெறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு கமிஷன் மாதிரி வந்து ஒரு ஒரு அதிர்ச்சி.
ம் ம் கமிஷன் மாதிரி. இது எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் இல்லையா சார்?
அவங்களே வந்து வட்டிக்கு வாங்கி இல்லை நகையை அடகு வச்சு பண்ணிட்டு இருக்கிறப்ப அவர்கள் வயிற்றில் அடிக்கும் போல ஒரு மூட்டைக்கு ஐம்பது ரூபா, அதாவது அவங்களுக்கு வந்து நீங்கள் உதவி தான் செய்யவில்லை என்றாலும் கூட உபத்திரம் செய்யக்கூடாது, இந்த மாதிரி அடித்து பிடுங்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நான் வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ம் ம் ஒவ்வொரு ம் ம்
தொடர்ந்து இந்த மாதிரி பாராமுகமாக இருப்பது.
ம் ம்
அதே மாதிரி அவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, டெல்டா விவசாயிகளை பற்றி, அதாவது மொத்தமாக விவசாயிகளை பற்றியும் விவசாயம் சார்ந்த இதை பற்றி தொழிலை பற்றியும் ஒரு அறியாத புரியாத முதல்வராகத்தான் தமிழக முதல்வர் வந்து இருக்கிறாரு.
ம் ம்
அவருக்கு விவசாய விவசாயத்தை பற்றிய புரிதல் கிடையாது.
ம் ம் ம்
ஆபீசர்ஸ் எழுதி கொடுக்குறத அவர் வந்து வாட்சிக்கிட்டு போயிடுறாரு.
ம்
இந்த மாதிரி எழுதி கொடுக்குறவங்களுக்கு விவசாயத்தை பற்றி ஒரு புரிதல் இல்லை.
ம் ம்
நாங்கள் படுற கஷ்டமெல்லாம் வந்து முதல்வருக்கு சென்றடையுதா அப்படிங்கிறது எங்களுக்கு இதாக இருக்குது. இன்னொன்று, விவசாயத்தை சார்ந்து அவருக்கு எதுவுமே தெரியலங்கிறாரு. அதுக்கு
அதுல இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்லுவார், நம்ம கவனிச்சோன்னா தெரியும். டாஸ்மாக் கடைக்கு மட்டும் நீங்க ஆய்வு கூட்டம்லாம் நடத்துறீங்களே, ஏன் விவசாயியை கூப்பிட்டு நீங்க வந்து ஒரு ஆய்வு கூட்டம் நடத்தக்கூடாதான்ற ரொம்ப ஆதங்கமா கேட்டிருப்பாரு.
ஆ அது அதுதான் ரொம்ப அதான் அதுதான் சொல்கிறேன். ஏன்னா பத்து நிமிஷம் காணொலி அது வந்து ரொம்ப இன்னும் இன்னொன்று சொல்லுவார்.
ம் ம் ம்
ஏன்னா விவசாயத்தை பற்றி புரிதல் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவர் இன்னொரு எடுத்துக்காட்டு அதில் சொல்லுவார்.
ஆமா.
அதாவது கரும்பு தோட்டத்துலேயும் விவசாயத்துலேயும் வந்து கான்கிரீட் போட்டு போட்டு ஷூ போட்டுட்டு பேண்ட் ஷர்ட் போட்டு நடந்து போனவர் தான் இன்றைய முதல்வர் அவர்கள். அதனால் ஒரு விவசாய பூமிங்கிறது வந்து அது தெய்வம் மாதிரி கும்பிடுறது.
ம் ம்
அந்த மண்ணை தான் வந்து விவசாயிகள் வந்து வேளாண் பெருமக்கள் வந்து கும்பிடுவாங்க. அங்கே நீங்கள் ஒரு கான்கிரீட் பாதையை அமைச்சிட்டு அதில் வந்து ஒரு ஷூ போட்டுட்டு நீங்கள் வந்து பேண்ட் ஷர்ட்டில் வந்து ஒரு போஸ் கொடுக்கறதுக்காக விவசாயத்தை இழிவுபடுத்தி அந்த மண்ணை இழிவுபடுத்தி தெய்வமாக வணங்கும் அந்த மண்ணை இழிவுபடுத்தி தான் அவங்க வந்து ஃபோட்டோ ஷூட்டு சென்ற தேர்தலின் போது பண்ணாங்க.
ம் பண்ணிரு ம் ம்
அதையும் சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறாரு, மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகள் குறைத்திருக்கும் போது வயலில் வந்து வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வயல்வெளியில் இறங்கி போனதையும், ஏன்னா அவர் ஒரு விவசாயி, விவசாய சார்ந்தவர், அதனால் அவருக்கு எங்கள் கஷ்டங்கள் தெரிகிறது அப்படின்னு சொன்னார்.
ஆ. விவசாய குடும்பத்தை சார்ந்தவர், அவருக்கு தெரியும். ம்.
இன்னொன்று, இவங்க வந்து விவசாயிகளுக்கு வந்து அந்த கடன் தள்ளுபடின்னு சொன்னாங்க இல்லையா, இது வரைக்கும் இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி சென்ற தேர்தலின் போது வந்து விவசாயிகளுக்கு வந்து கடன் தள்ளுபடின்னு சொல்லி தான் ஒரு தேர்தல் வாக்குறுதியில் இருந்தது. ஆனால் இன்றைய வரையில் வந்து விவசாயிகளுக்கு அந்த கடனை வந்து இவங்க வந்து தள்ளுபடியே செய்யலை.
இரு ம்.
ஆனால் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் இருக்கிறப்ப ரெண்டு தடவை வந்து விவசாயிகளுக்கான கடனை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்கிறார்.
ம், ம்.
அந்த விவசாயி வந்து காணொலியில வந்து தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
தெளிவா சொல்லி சொல்லியிருப்பாங்க. ம்.
அதுதான் அத அதே மாதிரி இந்த உணவு கிடங்குகள் இதெல்லாம் சரியாக பராமரிக்கப்படவில்லை.
ம்.
அதாவது கொள்முதல் செய்கிற நெல் நெல்மணிகளையும் மற்ற விவசாயம் சார்ந்த பொருட்களையும் வந்து பாதுகாப்பதற்கு கிடங்கு வசதிகள் பத்தாது அப்படிங்கிறதையும் அதில் குறிப்பிடுறாரு.
ம். ம். ம், ம்.
அதை தாண்டி இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, இங்கேயே நாங்கள் இவ்வளோ விவசாயம் பண்ணி இத்தனை லட்சம் டன் வந்து பயிரிடுறோம், அது எங்களிடம் வந்து கொள்முதல் செய்யறதுக்கு உங்களுக்கு மனம் இல்லை.
ம். ம். ம், ம். ம்.
ஆனால் அண்டை மாநிலங்கள்னா தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, அங்கேருந்து இவங்க வந்து நெல் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணி இங்கே வந்து ஆலைகளில் வந்து அரைச்சி தான் வந்து ரேஷன் கடைகளுக்கு வந்து போகுது.
ஆமா. ம். ம். ரேஷன் கடைக்கு குடுக்குறாங்க. ம்.
நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பையிலே பார்த்தீங்கன்னா தெலுங்கானான் இருக்கும், ஆந்திரான் இருக்கும், கர்நாடகான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெள்ள தெளிவாக வந்து அவரோட அந்த பதிவு வந்து அவர் ஒரு வேதனையான பதிவு வந்து பதிஞ்சிட்டு இருக்காரு.
ம், ம். வேதனையா ஆமா.
அதாவது இங்கே இருக்கிற நம் தமிழகத்தில் இருக்கின்ற விவசாயிகள் பயிர் வைக்கின்ற நெல்மணிகளை வாங்க மனமில்லாத இந்த திராவிட உருட்டு மாடல் அரசாங்கம் அண்டை மாநிலங்களிலிருந்து நெல்மணிகளை நெல்லை வந்து கொள்முதல் பண்றாங்கங்கிற வேதனையான ஒரு பதிவு வந்து அதில் வந்து பார்க்குறோம்.
ம். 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 இன்னொரு விஷயம் அவரு சொல்லியிருப்பாரு, நம்ம விவசாயத்துக்கு தேவையான மூலப்பொருட்களுடைய விலைலாம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு, அந்த உரம்லாம் சொல்லியிருப்பாங்களா, அதெல்லாம் வந்து விலை அதிகமாயிடுச்சுன்னு சொல்லுவாரு.
ம் ம்
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ண அந்த டிராக்டர், இந்த வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனுடைய ரெண்டே வாடி அதெல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னு சொல்லும்போது கேட்கும் போதே நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் வாடகை வாடகையெல்லாம் அதிகமாகிவிட்டது, கஷ்டமா இருக்கு இருக்கு.
எல்லா வளமும் இருக்கு நம்ம ஊர்ல, அதை ஏன் டெவலப் பண்ணாம இருக்காங்க இந்த அரசுன்னு தான் கவலை.
அதாவது அதுதான் அதுல இன்னொன்னு அவர் சொல்றார் இல்லையா, விவசாயம் சார்ந்த புரிதல் இந்த அரசாங்கத்திற்கும் முதல்வருக்கும் கிடையாது அப்படிங்கிறத வந்து அவர் பதிவிடுறாரு.
ம், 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 ம். ம்.
இவங்க வந்த உடனே தேர்தல் வாக்குறுதி இன்னொன்னு சொன்னாங்க, டேஸ் இது பெட்ரோல் டீசல் விலையை வந்து குறைப்போம், அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் விலையை வந்து ஒரு ஒரு சிலிண்டருக்கு நூறுரூபா குறைப்போம் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க.
ம், ம். நூறு ரூபாய் குறைப்போம் அப்படின்னாங்க.
எதையுமே அவங்க செய்யலை. இப்போ டீசல் விலையை வந்து இவங்க குறைச்சிருந்தாங்கன்னா விவசாயத்திற்கு பயன்படுத்துகின்ற வாகனங்கள்லாம் டிராக்டர் இந்த மாதிரி வாகனங்கள்லாம் வந்து டீசலில் ஓடுறது தான்.
ம்.
ஸோ அதுலேயாவது கொஞ்சம் வந்து வாடகை கொஞ்சம் கூலி கம்மியாக இருக்கும்.
ம். குறைஞ்சிருக்கு. ம், ம். ம், ம்.
அதையும் அவர்கள் வந்து செவிசாய்க்கவில்லை.
ம்.
இவங்களோட இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஸ்கீம் போடலாம், அதில் எப்படி கமிஷன் அடிக்கலாம், கலெக்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இருக்கே தவிர மக்கள் நலன் சார்ந்தோ விவசாயிகள் நலன் சார்ந்தோ எந்த ஒரு திட்டத்தையுமே வந்து இப்போ ஆளுகின்ற அந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி செய்யவில்லை அப்படிங்கிறது தான் அவரோட அந்த காணொலி மூலியமாக நாம் மக்கள்கிட்ட வந்து நம்ம சொல்லிக்கிறோம்.
ம். ம், ம். ம், சார், இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாரத பிரதமர் வந்து மோடிஜி வந்துட்டு தென்னிந்திய இயற்கை உழவர் மாநாடுன்ற மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி ஐயா வந்து மீட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்னவா இருக்குங்க சார்?
இல்லை, மாண்புமிகு பாரத பிரதமர் வந்து இந்த கோவை இயற்கை வேளாண் மகாநாட்டுக்கு வந்தபோது அண்ணன் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை வந்து வரவேற்கும் விதமாக பாரத பிரதமர் மோடி அவர்களை வந்து சந்திக்கிறார், மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறார். அப்போ வந்து தமிழகம் சார்ந்த சில கோரிக்கைகளையும் பிரதமரிடம் கொடுத்து வலியுறுத்துகிறார். அதில் முக்கியமான இது என்னன்னா, கோயம்புத்தூர் டு ராமேஸ்வரம் வந்து ரயில் பாதையை வந்து புனரமைக்கணும் அப்படிங்கிற ஒரு, ஏன்னா அது நீண்ட நாள் கோரிக்கை. ஏன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பஸ் இந்த மாதிரி தான் போகணும், ட்ரெயின்னா இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. மற்றும் ஒரு கோரிக்கை என்னன்னா, இதே இது ரயில் சம்பந்தப்பட்ட கோரிக்கை என்னவென்றால், கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூருக்கு போகிறதுக்கு பகல் நேர ட்ரெயின் இருக்குது, இரவு நேரங்களில் வந்து ட்ரெயின் இல்லை. அதை விட்டீங்கன்னா இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து பெங்களூர் செல்பவர்களுக்கு பயணிகளுக்கு மிகவும் வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இந்த மாதிரி நிறைய இயற்கை வேளாண் இதுக்கு வந்து நீங்கள் வந்து நிறைய மானியம் கொடுக்கணும், இதை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதையும் சொல்கிறாரு. அப்புறம் அந்த கோயம்புத்தூர் மதுரை மெட்ரோ ரயில் நிலையங்க இது வந்து மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து விரிவுபடு விரைவுபடுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்காரு. இதில் நான் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, கோயம்புத்தூர் மதுரை வந்து மெட்ரோ பணிகள் வந்து மத்திய அரசாங்கம் வந்து நிராகரிக்கவில்லை அப்படிங்கிறத வந்து சில பேர் சொல்லவில்லை.
சில பேர் அப்படிதான் சொல்லிட்டாங்க,
நீங்க பார்க்கணும், இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி இந்த திமுக காரங்க தான் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர முற்றிலுமாக நிராகரிக்கப்படவில்லை. அவங்க என்ன இன்னும் ஒரு சில அறிக்கைகளையும் தரவுகளையும் ஒரு விரிவான ஒரு இதையும் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ப்ராப்பரா வந்து இது இவங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணல, ஒரு விரிவான அறிக்கையை வந்து அவங்க கொடுக்கல. இவங்க அந்த தெளிவான ஒரு திட்டமே தெளிவா இல்லை அவங்க பண்ணது. ஒரு தெளிவான திட்டம், ஒரு விரிவான அறிக்கையை கொடுத்தா தானே வந்து மத்திய அரசு அதை வந்து பரிசீலனை செய்யும். அதுல இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுலாம் மக்கள் தொகை இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட நகரங்களில் வந்து இந்த மெட்ரோ ரயில் நிலையங்கள் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் ஒரு இது வந்து வச்சிருக்கு. ஆனால் இவங்க இந்த திட்ட அறிக்கையை சமர்ப்பிக்கும் பொழுது மதுரையிலும் கோவையிலும் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருக்கிற மக்கள் தொகை கண கணக்கெடுப்பை எடுத்து இவங்க வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை வந்து அந்த இரு நகரங்களிலும் வந்து இருபது லட்சம் மக்கள் தொகை இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு தானே இது போடுறாங்க. நீங்கள் வந்து ஒரு விரி விரிவான திட்டம் ஒரு இது பண்ணுறீங்கன்னா அப்போ அந்த நகரத்தோட மக்கள் தொகை என்னங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாது. அது கூட தெரியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இருக்கிறது. இப்போ இன்னைக்கு காலகட்டத்துக்கு நீங்கள் மக்கள் தொகை எடுத்தீங்கன்னா மதுரையிலும் சரி கோவையிலும் சரி இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து குடியிருக்கிறாங்க. இதை கொடுத்திருந்தாலே போதுமே. அவங்க கேட்கறது ஒரு சில டவுட்ஸ் கேட்குறாங்க, இன்னும் விரிவான திட்டம் கொடுங்கன்னு தான் கேட்குறாங்களே தவிர கோவைக்கு மதுரைக்கு மெட்ரோ ப்ராஜெக்ட் கிடையாதுன்னு சொல்லி முற்றிலுமாக நிராகரிக்கவில்லை அப்படிங்கிறது தான் நான் அந்த காணொலி மூலியமாக மக்களுக்கு தெரிவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன்.
ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.